புதுச்சேரியில் இருசக்கர வாகனங்கள் திருட்டு வழக்கில் சிறுவன் உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். முத்தியால்பேட்டை போலீசார் கடந்த 11ஆம் தேதி மகாத்மா காந்தி சாலை சின்னமணிகுண்டு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்தவர் நிறுத்தாமல் சென்றதால் அவரை விரட்டி பிடித்தனர். விசாரணையில் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் ஆயந்தூரை சார்ந்த ஆமோஸ் பெர்னாண்டஸ் வயது 26 என்பதும் தெரிய வந்தது. அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டது. அவர் மீது கொலை, 8 வழிப்பறி, 4 இருசக்கர வாகன திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் அண்மையில் திருடப்பட்ட 2 இருசக்கர வாகனங்கள் கைப்பற்றப்பட்டன. அவற்றின் மதிப்பு ரூபாய் 3 லட்சம் என்று கூறப்படுகிறது. திருபுவனை பகுதியில் கடந்த ஏப்ரலில் இருசக்கர வாகனம் திருடப்பட்ட தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் களித்தீர்த்தால் குப்பம் ஆண்டியார் பாளையம் பகுதியில் போலீசார் வாகன சோதனை நடத்திய போது இருசக்கர வாகனத்தில் வந்த கடலூர் மாவட்டம் காட்டாண்டிக்குப்பத்தை சார்ந்த கபிலன் வயது 19, சூர்யா என்ற சூரியவேந்தன் வயது 20 ஆகியோரை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர்கள் ஏற்கனவே இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. மேலும் அவர்களது நண்பர்களான ஆகாஷ், சிறுவன் ஒருவனையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஒரு இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. நெட்டப்பாக்கம் காவல் நிலைய எல்லையில் இருசக்கர வாகன திருட்டில் கடலூர் மாவட்டம் கோரத்தியை சார்ந்த அருண் பிரகாஷ் வயது 36 போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 2 இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து 2 பேரிடம் 5 லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட கும்பல் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry லாஸ்பேட்டை பகுதியை சார்ந்த நபருக்கு சென்னையை சார்ந்த அவரது நண்பர் கிரிப்டோ கரன்சி நிறுவனம் குறித்து தெரிவித்திருக்கிறார். இதில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். இதை நம்பியவர் கிரிப்டோ கரன்சி வாங்குவதற்காக முத்தியால்பேட்டையை சார்ந்த ராமலிங்கம் என்பவர் கொடுத்த 1 லட்சம் ரூபாயுடன் சேர்த்து 3,58,000 ரூபாயை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தார். ஆனால் கிரிப்டோ கரன்சியை அவரால் விற்க முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. அதைப்போல ரெட்டியார் பாளையத்தை சார்ந்த ஒருவர் கிரிப்டோ கரன்சியில் 1,50,000 ரூபாய் இழந்திருக்கிறார். கல்மண்டபத்தை சார்ந்த நபர் பெண் ஒருவருடன் ஆபாசமாக இருப்பது போல மார்பிங் வீடியோ அனுப்பி 28,500 ரூபாய் ஏமாற்றியுள்ளார். நயினார் மண்டபத்தை சார்ந்த நபர் டெலிகிராமில் வந்த விளம்பரத்தை பார்த்து மொபைல் போன் ஆர்டர் செய்து 4,550 ரூபாய், கோவிந்த சாலையை சார்ந்த நபர் 6,500 என்று மொத்தமாக 5 பேரிடம் 5,47,500 ரூபாயை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் முதல் தகவல் அறிக்கை தமிழில் மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். puducherry யூனியன் பிரதேசத்தில் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா puducherry துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதனுடன் மே 13ஆம் தேதி டெல்லியில் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தலைமை செயலர் சரத் சௌகான், டிஜிபி ஷாலினி சிங் மற்றும் புதுச்சேரியின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில், பிரதமர் நரேந்திர modi யின் தலைமையில் கொண்டுவரப்பட்ட 3 புதிய குற்றவியல் சட்டங்களை செயல்படுத்துவதில் puducherry யூனியன் பிரதேசம் சிறப்பாக பணியாற்றியுள்ளது. புதுச்சேரியில் முதல் தகவல் அறிக்கை FIR தமிழில் மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும். இதனால் தரவுத்தளம் சிறப்பாக பயன்படுத்தப்படும். எந்த ஒரு வழக்கிலும் சட்ட ஆலோசனை வழங்க அரசு தலைமை வழக்கறிஞருக்கு மட்டுமே உரிமை இருக்க வேண்டும். மின்னணு சமன்கள் போன்ற விதிகள் விரைவில் முழுமையாக செயல்படுத்தப்பட வேண்டும். புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக புதுவை தலைமை செயலர், டிஜிபி ஆகியோர் வாரத்திற்கு ஒரு முறையும், மாநில உள்துறை அமைச்சர் 15 நாட்களுக்கு ஒரு முறையும், துணைநிலை ஆளுநர் மாதத்திற்கு ஒரு முறையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அமித்ஷா தெரிவித்தார். புதுவை அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளிடம் வெளியில் மருந்துகள் வாங்க மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடாது என்று முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுவை அரசு நலவழித்துறையை மேம்படுத்துவது குறித்து ஆய்வுக் கூட்டம் சட்டப்பேரவை வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய முதல்வர் ரங்கசாமி, சுகாதாரத்துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு தேவையான அனைத்து மருந்துகளும் அவை விலை உயர்ந்தவையாக இருந்தாலும் வழங்க வேண்டும். வெளியில் சென்று மருந்துகளை வாங்க மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடாது. அரசு மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவ சாதனங்கள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். puducherry மருத்துவ நிவாரண சங்கம் மூலமாக மருத்துவ நிதி உதவி வழங்கும் திட்டத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்றார். இந்த கூட்டத்தில் பேரவைத் தலைவர் செல்வம், நலவழித்துறை செயலர் ஜெயந்த்குமார் ரே, சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். லாம்பர்ட் சரவணன் நகரில் நடைபெற்று வரும் குடியிருப்பு பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். லாம்பர்ட் சரவணன் நகரில் puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக 896 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்ட ஒப்புதல் பெறப்பட்டதில் 464 குடியிருப்புகளுக்கான கட்டுமான பணிகள் தடைப்பட்டிருந்தன. முதல்வர் ரங்கசாமி நேற்று குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளை நேரில் அழைத்து மீதமுள்ள பணிகளை 6 மாத காலத்திற்குள் முடித்து பயனாளிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் அங்கு குடிநீர், சாலை, கழிவுநீர் வாய்க்கால் போன்ற அடிப்படை வசதிகளையும் விரைந்து முடித்து பயனாளிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
அதேபோல காமராஜர் வீடு கட்டும் திட்டத்தை பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துடன் இணைத்து ரூபாய் 5 லட்சம் மானியம் வழங்குவதற்கான விண்ணப்ப படிவத்தை துறை அமைச்சர் திருமுருகன் மற்றும் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் முதல்வரிடம் காண்பித்து ஒப்புதல் பெற்றனர். அப்போது வீடு கட்டுவதற்கான மானியத் தொகை பயனாளிகளுக்கு விரைவில் சென்று சேரும் வகையில் விண்ணப்பங்களை உடனடியாக வழங்கிட நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தினார். சட்டமன்ற உறுப்பினர் நேரு, குடிசை மாற்று வாரியம் மற்றும் பொலிவுறு நகர திட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் அரசின் சார்பில் புள்ளி விவர தொகுப்புகள் அடங்கிய கையேட்டை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். புதுவை அரசு சார்பில் பொருளாதாரம் புள்ளி விவர இயக்கம் சார்பில் புள்ளி விவர தொகுப்புகள் அடங்கிய கையேடு வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன்படி puducherry ஒரு பார்வை 2024 என்னும் தொகுப்பு கையேடு பேரவை வளாகத்தில் வெளியிடப்பட்டது. கையேட்டை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். அதனை பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் மற்றும் அரசு செயலர் சுந்தரேசன் உள்ளிட்டோர் பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் புதுவை மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, இயக்குநர் தரணிகரசு, துறைகளின் இயக்குநர் ரத்னகோஷ் கிஷோர் சௌரே ஆகியோரும் பங்கேற்று கையேட்டை பெற்றுக் கொண்டனர். கையேட்டில் புதுவை குறித்த அண்மை கால தகவல்களும் வளர்ச்சிக்கான ஒப்பீட்டு புள்ளி விவரங்களும் இடம்பெற்றுள்ளன. புதுவையின் சமூக பொருளாதார நிலை குறித்து வெளிப்படைத்தன்மை, தகவலறிதல் குறித்து பொது விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கையேடு வெளியிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். puducherry இந்திரா காந்தி அரசு கலை அறிவியல் கல்லூரிக்காக ரூபாய் 47 கோடியில் புதிய கட்டிடங்கள் விரைவில் கட்டுவதற்கான பணி தொடங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். puducherry கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 25ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுவையில் மருத்துவம், பொறியியல் கல்வி பயின்றாலே வேலை கிடைக்கும் என்று நினைக்கின்றனர். ஆனால் கலை அறிவியல் கல்லூரியில் பயின்று IAS, IPS போன்ற பணிகளில் சேரும் வாய்ப்பை பெறலாம். அரசு அறிவியல் கல்லூரியானது தேசிய அளவிலான தரவரிசையில் 150 முதல் 200 இடங்களுக்குள் உள்ளது பெருமைக்குரியது. அரசு கல்லூரிக்கு சொந்த இடம் இல்லாத நிலையில் பள்ளி வளாகத்தில் செயல்படுகிறது. விரைவில் ரூபாய் 47 கோடியில் புதிய கட்டிடங்கள் கட்ட பணிகள் தொடங்கப்படும். மேலும் கிராமப்புறங்களுக்கான கல்லூரியும் தொடங்கப்பட உள்ளது என்றார். விழாவில் பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், AKD Arumugam மற்றும் கல்லூரியின் முதல்வர் ஜாஸ்மின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். puducherry CBSE 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் puducherry அமலோற்பவம் மேல்நிலைப்பள்ளி 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது.
Puducherry CBSE 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் puducherry அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி 100% தேர்ச்சி பெற்ற சாதனை படைத்துள்ளது. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய 156 பேரில் அனைவரும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். அதோடு 500க்கு 489 மதிப்பெண்கள் பெற்று பரணிதரன் என்ற மாணவன் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். 481 மதிப்பெண்கள் எடுத்த தனுஷ் இரண்டாம் இடத்தையும், 478 மதிப்பெண்கள் எடுத்த ஹரிஹரன் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளனர். முதலிடம் பெற்ற மாணவனுக்கு 4 கிராம் தங்க நாணயமும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவருக்கு 2 கிராம் தங்க நாணயமும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவனுக்கு 1 கிராம் தங்க நாணயத்தை பெற்றனர். அதேபோல 10ஆம் வகுப்பு CBSE தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இப்பள்ளியில் தேர்வெழுதிய 205 பேரில் அனைவரும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் 500க்கு 494 மதிப்பெண்கள் பெற்று ஆகாஷ் என்ற மாணவன் முதலிடத்தையும், 492 மதிப்பெண்கள் எடுத்து ஸ்ரீராம் இரண்டாம் இடத்தையும், 489 மதிப்பெண்கள் எடுத்து வனிஷ்வா மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். முதலிடம் பெற்ற மாணவருக்கு 4 கிராம் தங்க நாணயமும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவருக்கு 2 கிராம் தங்க நாணயமும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவனுக்கு 1 கிராம் தங்க நாணயத்தை அமலோற்பவம் பள்ளியின் தாளாளரும் முதுநிலை முதல்வருமான லூர்து சுவாமி வழங்கி பாராட்டு தெரிவித்தார். சாதனை படைத்த மாணவர்களை பள்ளியின் முதல்வர் பிரிட்டோ மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் 484 மதிப்பெண்களுடன் 100% தேர்ச்சி பெற்று காட்டேரிக்குப்பம் அன்னை ராணி கான்வென்ட் பள்ளி சாதனை படைத்திருக்கிறது. puducherry மாநிலம் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அன்னை ராணி கான்வென்ட் பள்ளியில் 2024-25 கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். இதில் விக்னேஷ் 500க்கு 484 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். பள்ளி அளவில் முதலிடம் பிடித்த மாணவனை பாராட்டி பள்ளி முதல்வர் டாக்டர் பொன்னா சண்முகம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாணவனின் பெற்றோர் கலந்து கொண்டனர். மேலும் puducherry அளவில் அன்னை ராணி கான்வென்ட் பள்ளி மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் கிரேட் 12 லோங்கியோ கிரேட் 10 பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பள்ளியின் தாளர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு BM film international தயாரிப்பில் உருவாகியுள்ள குயிலி திரைப்படத்தின் பாடல் வெளியாகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
புதுச்சேரியை சார்ந்த PM international film நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் முருகசுவாமி இயக்கத்தில் லிஸி அண்டோனி, அருண்குமார் உள்ளிட்ட முன்னணி திரைக்கலைஞர்கள் நடித்துள்ள குயிலி திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்நிலையில் சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு இசையமைப்பாளர் ஜோஸ்மத் இசையில் பாடலாசிரியர் சிநேகன் வரிகளால் உருவான 40 மாதம் என்ற பாடலை பிரபல திரைப்பட பாடகி வைகோம் விஜயலட்சுமி பாடியுள்ளார். தற்போது இந்த பாடல் Z music south என்ற யூடியூப் தளம் மற்றும் பல்வேறு சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள பாடலாசிரியர் சிநேகன், நிறைய பாடல்களை எழுதியிருந்தாலும் இந்த பாடல் உணர்வுகளை வேறொரு இடத்திற்கு கடத்தி செல்லும் என்றும், பிள்ளைகளின் போக்கு மாறும்போது தாயின் குரலாக இந்த பாடல் வந்துள்ளது என்று கூறினார். ரேச்சல் இசையுடன் கூடிய கலாச்சாரத்தின் மத்தியில் வரிகளை காயப்படுத்தாமல் இசை அமைந்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த படத்தை தயாரித்து நடித்துள்ள புதுச்சேரியை சார்ந்த தொழிலதிபர் அருண்குமாருக்கு சிநேகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு PM film international தயாரிப்பில் உருவாகியுள்ள குயிலி திரைப்படத்தின் பாடல் வெளியாகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரியை சார்ந்த PM international film நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் முருகசுவாமி இயக்கத்தில் லிஸி அண்டோனி, அருண்குமார் உள்ளிட்ட முன்னணி திரைக்கலைஞர்கள் நடித்துள்ள குயிலி திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்நிலையில் சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு இசையமைப்பாளர் ஜோஸ்மத் இசையில் பாடலாசிரியர் சிநேகன் வரிகளால் உருவான 40 மாதம் என்ற பாடலை பிரபல திரைப்பட பாடகி வைகோம் விஜயலட்சுமி பாடியுள்ளார். தற்போது இந்த பாடல் Z music south என்ற யூடியூப் தளம் மற்றும் பல்வேறு சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள பாடலாசிரியர் சிநேகன், நிறைய பாடல்களை எழுதியிருந்தாலும் இந்த பாடல் உணர்வுகளை வேறொரு இடத்திற்கு கடத்தி செல்லும் என்றும், பிள்ளைகளின் போக்கு மாறும்போது தாயின் குரலாக இந்த பாடல் வந்துள்ளது என்று கூறினார். ரேச்சல் இசையுடன் கூடிய கலாச்சாரத்தின் மத்தியில் வரிகளை காயப்படுத்தாமல் இசை அமைந்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த படத்தை தயாரித்து நடித்துள்ள புதுச்சேரியை சார்ந்த தொழிலதிபர் அருண்குமாருக்கு சிநேகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு சங்க அதிகாரிகளை கண்டித்து CPM கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Mannadipattu commune committee Marxist communist சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தட்டாஞ்சாவடி கூட்டுறவு பதிவாளர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு கிளை செயலாளர் பாரதி தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் ராஜாங்கம் கண்டன உரையாற்றினார்.
கொம்யூன் செயலாளர் அன்புமணி, மாநில குழு சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு சங்கத்தில் வைக்கப்பட்டு முதிர்வடைந்த நிரந்தர வைப்பு தொகையை உடனடியாக திரும்பி வழங்க வேண்டும், கூட்டுறவு சங்கத்தில் பணியாற்றும் மேலாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் மீதான ஊழல் புகார் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. puducherry மடுக்கரையில் நடைபெற்ற கூத்தாண்டவர் கோவில் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி மடுக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் தேரோட்டம் சித்திரை மாத தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் நிலத்தில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் சில்லறை காசுகள் ஆகியவற்றை கொள்ளை விட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். சித்திரை 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து பிடாரியம்மன் மற்றும் மாரியம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பகவான் கிருஷ்ணர் முன்னிலையில் அர்ஜுனன் திரௌபதி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மனிதன் மார்பு மீது மஞ்சள் தூள் இடித்தல், இரவு கூத்தாண்டவர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. புதுவை மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மற்றும் பக்தர்கள் பங்கேற்று பூசாரி கையால் தாலி கட்டி கொண்டனர். இரவு ஜோடிக்கப்பட்ட வாகனத்தில் விநாயகர், கிருஷ்ணர், மாரியம்மன், பிடாரியம்மன், அர்ஜுனன், திரௌபதியம்மன், கூத்தாண்டவர் வீதி உலா நடைபெற்றது. கூத்தாண்டவர் தேரோட்ட விழாவில் மக்களவை MP Vaithilingam, துணை சபாநாயகர் ராஜவேலு, திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி ஆகியோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரானது முக்கிய மாடவீதிகள் வழியாக சென்று சந்நிதியை அடைந்தது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் விழாக்குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் தேர் திருவிழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி சித்திரை மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு கடந்த 6ஆம் தேதி கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆராதனை, சாகை வார்த்தல், ஊரணி பொங்கல் படைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தில் கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக நேற்று செவ்வாய்க்கிழமையன்று கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருக்கல்யாணம், பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலாவும் திருக்கல்யாணத்தை தொடர்ந்து இன்று ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு ஆலயத்தில் பரிவட்டம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் தேர் திருவிழாவில் டெப்டி கலெக்டர் குமரன், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவில் சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை அழுகல நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் மே 29ஆம் தேதி படுகளம் எழுப்புதல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. திருவிழாவில் திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்வும் இடம்பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர். மேல்சாத்தமங்கலம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ திருமங்கலாம்பிகை சுவாமி சமேத ஸ்ரீ திருமங்களேஸ்வரர் சுவாமி ஆலய 2ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் மேல்சாத்தமங்கலம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திருமங்கலாம்பிகை சுவாமி சமேத ஸ்ரீ திருமங்களேஸ்வரர் சுவாமி ஆலய 2ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை விக்னேஸ்வரா பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை, விசேஷ ஹோமங்களும் தொடர்ந்து மகா அபிஷேகம், பூர்ணாகிதி, கலாசபிஷேகம், தீபாரதனை, மாலையில் விக்னேஸ்வரா பூஜை, மாலை மாற்றுதல், புது வஸ்திரம் அணிவித்தல், கன்னியாதானம், மாங்கல்ய தானம், திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகி அரிதேவன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் நீலமேகம், ரமேஷ், சிவமணி, தாண்டவராயன், சண்முகம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டையில் தேசிய மாணவர் படைக்கான 10 நாள் சிறப்பு முகாமில் துப்பாக்கி சுடுதல் பயிற்சி நடைபெற்றது. லாஸ்பேட்டையில் உள்ள தேசிய மாணவர் தலைமை உத்தரவின் பேரில் NCC வருடாந்திர முதுநிலை மற்றும் இளைநிலை தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கான 10 நாள் சிறப்பு முகாமின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு காமராஜர் கலைக்கல்லூரியின் லெப்டினன்ட் கதிர்வேல் வரவேற்றார். தலைமை இராணுவ அதிகாரி மோகன்தி தலைமை தாங்கி முகாமை துவக்கி வைத்தார். இதில் 7 அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளை சார்ந்த 250 மாணவ மாணவியர் பங்கேற்றுள்ளனர். முகாமில் தலைமை பண்பு, துப்பாக்கி சுடுதல், பேரிடர் மேலாண்மை, அவசர கால முதலுதவி, சுத்தம் சுகாதாரம், சுய ஒழுக்கம், கலை உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. நேற்று துப்பாக்கி சுடும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இளைநிலை இராணுவ அதிகாரி நாயுடு நன்றி கூறினார்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் DPR செல்வம் பிறந்தநாள் விழாவை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் DPR செல்வம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக தனது இல்லத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் அரசியல் பிரமுகர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், தொழிலதிபர்கள், தொகுதியின் மக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு ஆளுயர மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் பூச்செண்டு மற்றும் பழக்கூடைகள், இனிப்பு ஆகியவற்றை வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் DPR செல்வம் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். puducherry யில் கிராம உதவியாளர் பணிக்கு நாளை முதல் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry அரசு வருவாய்த்துறையில் காலியாக உள்ள 54 கிராம உதவியாளர் மற்றும் 9 பல்நோக்கு ஊழியர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணியிடங்களுக்கு வரும் 15ஆம் தேதி காலை 10 மணி முதல் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். 14/6/2025 மாலை 3 மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத பௌர்ணமியை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் மற்றும் மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத பௌர்ணமியை முன்னிட்டு காலை 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து மாலை 5 மணியளவில் மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் அச்சரம்பாக்கம் வெற்றிவேல் குருக்கள் சங்கர் குருக்களால் காலை பால அபிஷேகம் பூஜையும், முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், துருவை முன்னாள் தலைவர் முத்துவேல், அருவப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா வீரப்பன், எறையூர் ரவிச்சந்திரன், தென்கோடிப்பாக்கம் புஷ்பராஜ், கிளியனூர் விஜயகுமார், முன்னாள் VAO Manimaran, Keezhkuthambakkam Ayyappan, Ombur பம்பை முத்து உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது.